இந்த பகுதி சீரியலிலிருந்து நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கற்றுக்கொள்ளும் பாடம்தான் என்ன? இதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்களிலிருந்து எவ்வாறு வெளிவரப் போகின்றீர்கள்? இவ்வாறான துன்பங்களை துச்சமென மனதில் கொண்டு கடந்து செல்லுங்கள். மனதினை உற்சாகப்படுத்துங்கள். உங்கள் வாழ்க்கை இது. கையினுள் இறுகப் பற்றி கொண்டு சந்தோஷமாக வாழுங்கள். எங்கள் வாழ்த்துக்கள். உண்மைகள் வெளிவந்தன. எனது Analysis பதிவின் ஆரம்பத்தில் கூறிய பிரகாரம் தமிழின் சொத்துக்களின் இழப்பிற்கு சம்யுக்தாவின் குடும்பம்தான் காரணம் என்றதும், சம்யுக்தாவின் குடும்பத்தின் தொழிலே பெரிய வசதி படைத்தவர்களை குறிவைத்து சொத்தினை ஆட்டையப் போடுவதுதான் என்பதனை கூறிவிட்டேன். எனது Analysis ஆனது சரியாகியும் விட்டது. சம்யுக்தா குடும்பத்தின் திட்டங்களை தமிழ் கேட்டுவிட்டதனை கண்டுபிடித்த சாமும் பிரேமும் உடனே தமிழை அறையினுள் இழுத்து அடித்ததுமல்லாமல் சம்யுக்தாவும் பிரேமும் தமிழை கொலை செய்ய அனுப்பிவிட்டார்கள். ஆனால் இங்கு மணமேடையானது களை கட்டுகின்றது. சிபியோ தமிழினை பற்றி ஒன்றும் சிந்திக்கவில்லை. ஆனால் ஜனாமாவும் கேடியும் சேதுவும் தமிழை காணாத துக்கத்தில் தேடத் தொடங்கினார்கள். சாம்பல் வாகனம் ஒன்று வாசலில் நின்று போனதாக தகவல் தமிழின் தகப்பன் செல்வரத்தினம் சேதுவிடம் கூறினார். ஜனாமாவின் மனதில் தமிழ் கடத்தப்பட்டிருக்கலாம் என்ற நினைவுகள் உதயமாகின. டீச்சர் குழாமுடன் தொடர்பு கொண்ட ஜனாமா. எமது இந்த ReelReview சேனலினை பாருங்கள், முழுவதுமாக பாருங்கள். தொடரும் Serial Review and Analysisஇனை தொடர்ந்து கேளுங்கள். நன்றி. மயக்கத்திலிருந்த தமிழை கொல்லும்படியாகவும் அல்லது வெளிநாட்டுக்கு விற்றுவிடும்படியாகவும் சம்யுக்தா பிரேமிடம் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தமிழ் பொட்டலத்தில் கட்டப்பட்டு சாம்பல் நிற வேனில் கடத்தல்காரர்களிடம் கையளிக்கப்பட்டாள். இந்த சம்பவத்தில் பல விஷயங்களை உன்னித்து பார்க்கலாம். முதலாவது, தமிழை கடத்தி கொண்டு போவதற்கு வேன் ஒன்றினை கல்யாண மண்டபத்தின் வாசலில் நிற்பாட்டியது. இரண்டாவது, தமிழை கட்டிய பொட்டலத்தினை பிரேம் தூக்கி கொண்டு மண்டபத்தினிலிருந்து வேனுக்கு கொண்டு போனது. மூன்றாவது, மண்டப வாசலில் வைத்தே வேன் இலக்கத்தகடுக்கு பூச்சு பூசி புது இலக்கம் எழுதியது. நான்காவது, மண்டப வாசலில் பிரேமுக்கும் கடத்தல்காரருக்கும் இடையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தை. ஐந்தாவது, சேது பிரேமை மண்டப வாசலில் வைத்து கதைத்தது. அப்போது பிரேம் ஒரு பதட்டத்தில் இருந்தது. ஆறாவது, சேது பிரேமை கூட்டிக் கொண்டு மண்டபத்தினில் போகையில் கடத்தல்காரனுக்கு போகும்படி சமிக்ஞை காட்டியது. ஏழாவது, வேனின் இலக்கத்தினை மாற்றிய போது வெள்ளைப்பெயின் தரையினில் சிந்திய அடையாளம். எட்டாவது, தமிழின் தகப்பன் கூறிய சந்தேகத்துக்கிடமான முறையில் வேகமாக போன ஒரு சோப்பு டப்பா மாதிரியான சாம்பல் கலர் கார் ஒன்று.
இவ்வளவு ஆதாரங்களும் அந்த கல்யாண மண்டப சிசிடிவி ஃபுட்டேஜில் நிச்சயமாக இருக்கும் என்பதும், எவ்வளவோ கிரிமினல் வேலைகளை செய்த சம்யுக்தாவின் குடும்பம் ஆதாரங்களை அழித்து சட்டத்தினை ஏமாற்றிக் கொண்டிருக்கும் இவர்கள் இப்போ தமிழின் விஷயத்தில் ஜனாமாவின் டீச்சர் குழுவிடம் மாட்டுவார்கள். இந்த ஆதாரங்களுடன் சிசிடிவி ஃபுட்டேஜையும் சேர்த்து எல்லாவற்றினையும் சேது சேகரித்து உடனே டீச்சரிடம் அனுப்புவான். தமிழுக்கு முழுமையான உண்மைகள் தெரிந்துவிட்டன என்பதனை கண்டுபிடித்து விட்டனர் பிரேமும் சம்யுக்தாவும் தகப்பனாரும். எங்களை விட கணேஷ் என்ன அவ்வளவு பெரிய ரவுடியா என்ற பெருமிதத்தில் பிரேமின் இருமாப்பு ஒரு பக்கம். இவர்களின் எல்லா கிரிமினல் நடவடிக்கைகள் எல்லாம் இப்போது தமிழின் கடத்தலில் அம்பலமாகுவதற்காக இருக்கும் வாய்ப்புகள். எப்பவும் தீமைகளையே செய்வதுமல்லாமல் மனிதரிடமோ சட்டத்திடமோ அகப்படாமல் அவ்வளவுக்கு தெளிவாகச் செய்து கொண்டிருக்கும் தப்பானது ஒரு நாளுக்கு பிடிபடும் என்பதனை பல நாள் திருடன் ஒரு நாள் என்று தொடங்கும் பழமொழியினால் அறிந்திருப்போம். எனது அனுபவத்தில் உள்ளது, அப்படி அநியாயம் செய்பவர்கள் எல்லாரும் கண்ணில் தூசியினை தூவிவிட்டு தப்பலாம். ஆனால் கடவுள் இப்படியானவர்களை ஒரு நாளைக்கு நல்லவர்களுக்கு அநியாயம் செய்ய வைப்பார், அகப்படவும் வைப்பார். அத்துடன் அந்த தவறிழைத்தமைக்காக கடுமையான தண்டனையினையும் கிடைக்க வைப்பார். இதனை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் கண்டிருப்பீர்கள். தமிழை கடத்தி கொண்டு போன கார் அகப்படும், Tamil மீட்கப்படுவாள், கல்யாண மண்டபத்திற்கு கொண்டு வரப்படுவாள், போலீசார் வரவழைக்கப்படுவர். தாலி கட்ட சிபி சம்யுக்தாவின் கழுத்திற்கு தாலியினை கொண்டு போகையிலே டீச்சரின் குழு தமிழுடன் மண்டபத்தினில் நுழைவார்கள். கல்யாணம் நிறுத்தப்படும். தப்பியோட முயற்சித்த சம்யுக்தாவின் குடும்பம் போலீசினால் கைது செய்யப்படும். இதில் உங்களுக்கு இருக்கும் அபிப்பிராயத்தினை சொல்லுங்கள். நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் எமது ReelReview சேனலினை பற்றி? உங்கள் பெருமதிமிக்க கருத்துக்களை கொமெண்டினில் சொல்லுங்கள். எமது இந்த Serial Review and Analysisஇனை பார்த்து ஆதரவு தரும் அனைவருக்கும், அத்துடன் இனி பார்க்க உள்ள புது நேயர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் தெரிவிக்கின்றேன். இன்றுதான் நீங்கள் எமது ReelReview சேனலினை முதன்முறையாக பார்க்கிறீர்கள் என்றால், அல்லது இன்னமும் நீங்கள் Subscribe பண்ணவில்லை என்றால் Subscribe பண்ணுங்கள். அத்துடன் Like பண்ணி, ஹைப் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் ReelReview சேனலினில் சந்திக்கின்றேன். வணக்கம்.